ஆடி மாத, ஆடி மாத கூழ் குடிக்க, கூழ் குடிக்க ஓட்டம் நல்ல கன்னிகளா நட நடந்தா. அடி ஆடி மாத. அம்மா, ஆடி மாத கூழ் குடிக்க அம்மா ஓட்டம் நல்ல நட நடந்து இந்த கிராமத்துல கன்னிங்க எதற்காக வருவாங்க தெரியுமா அம்மா? நீங்க கொட்டாங்கஞ்சி, கொட்டாங்கஞ்சி கூழுக்காக, அம்மா கூழுக்காக புறப்பாடு கன்னிகள் வந்தவர்கள்.
கொட்டங்காச்சி கொட்டங்காச்சி கூழுக்காக.
அரகரா.
குறப்பாடி குறப்பாடி வந்தவரா.
அம்மா கொட்டாங்கஞ்சி கூழுக்காக அம்மா இவர்கள் புறப்பாடி வந்தவர்கள். அப்படி வந்த கன்னிகளுக்கு ஏழு கன்னிகளை பார்த்த உடனே இந்த கிராம மக்கள் சும்மா இருப்பாங்களா? ஏழு கன்னிகளை வந்திருக்கிறாங்க. தங்களால முடிந்தது ஏழைக்கேத்த எள்ளளவு தீபம் இந்த கன்னிகளுக்கு ஒரு படையல் போடுறாங்க. அப்படி இந்த கன்னிகளுக்கு என்ன படையல் தெரியுமா அம்மா? உங்களுக்கு அள்ளு மாவா, என் தாய துள்ளு மாவா.
அள்ளி மாவா, என் தாயே துள்ளு அம்மாவா.
யாருக்கு, யாருக்கு?
கன்னியம்மனுக்கு.
இந்த அகிலாண்ட கோடி ஏழு கன்னிகளுக்கும் அம்மா அள்ளு மாவா, கன்னிகளுக்கு துள்ளு மாவா, அம்மா துள்ளு மாவா. அவதரித்த மாலையிட்ட குப்பத்திலே
அள்ளி மாவா, அள்ளி மாவா, மாவா.
அரகரா.
அவதரித்த மாலையிட்ட குப்பத்திலே.
அம்மா மாவாளே, மாவாள ஜோதி அம்மா. அவனுக்கு விளக்கேத்தி இந்த மைந்தர்களை மக்கள்களை காரு அம்மா. மாவாளை விளக்கேத்தி இந்த அம்மனுக்கு மாவாளை கொழுக்கட்டை செய்து அள்ளு மாவு துள்ளு மாவு படைத்து ஆடி மாதத்திலே இந்த அம்மனுக்கு அழகாக படையலாம். அந்த படையல அகோர பசியால இவங்க அடங்கா பிடாரியாக எப்படி சாப்பிடுறாங்களா? அடி கோழி முட்டை கண்ணழகி, கோடாடி பல்லழகி. அம்மா கோழி முட்டை கண்ணழகி, கோடா.
இந்த அம்மனுக்கு ஆலயம் இருந்தாலும் நம்மளாம் சாப்பிடறோம்னா வீட்டுல சாப்பிடுவோம். இந்த அம்மாவுக்கு அப்படி கிடையாது. இந்த பாமர மக்களை படைத்ததே இந்த ஏழு கன்னிகள். ஆகையால அம்மா, நீ ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளை காரி அம்மா, உனக்கு உரியில உரியில சாதம் அம்மா.
ஆமா ஆமா. ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளை காரி அம்மா, உரி மேல உரி மேல தாதம் அம்மா.
ஏ கன்னிகளா அம்மா, உனக்கு நாலு பிள்ளை நாலு பிள்ளை காரி அம்மா, உனக்கு நடு தெருவில் நடுத்தெருவில் கும்பம் அம்மா, நாலு பிள்ளை.
ஆமா ஆமா. நாலு பிள்ளை நாலு பிள்ளை காரி அம்மா, அம்மா.
கோவிந்தா, இந்த நாலு பிள்ளை காரிக்கு நடுத்தெருவுல கும்பம் போடுவாங்களாம். அப்படி கும்பத்தை போட சொல்ல இந்த பாமர மக்கள் இழக்கூடிய கும்பத்தை சாப்பிட்டா இந்த கன்னிகளுக்கு தேவலோகத்துல இடம் என்பது கிடையாதா. அதனால தேவர் மூவர்களுக்கும் தெரியாத திருட்டு கும்பம், அதுல இருட்டு கும்பம். அந்த இருட்டுல அகோர பசியில அடங்கா பிடாரியாக அந்த கும்பத்தை சாப்பிட சொல்ல இந்த கன்னிங்க என்னென்ன பாக்குறாங்க தெரியுமா? அம்மா, உங்களுக்கு காயும் நல்ல காயும் கருவாடம்மா,
கரிவடம்மா
அடி காயும் கருவாடம்மா, அடி கொத்த வர கன்னிகளா.
காயும் கரிவடம்மா, பெற்றவர் கண்ணிகளா.
அம்மா, உங்களுக்கு காயும் கருவாடும் காயும் கருவாடும் படைத்து உனக்கு மலை போல மலை போல சாதம் அம்மா, உனக்கு குன்று போல குன்று போல கொழுக்கட்டையா.
ஆமா ஆமா. மலை போல மலை போல சாதம் அம்மா,
அரகரா
போல குன்று போல கொண்டு கட்டையா.
அடி கும்பத்தழகி அம்மா, அடி கோபாலன் தங்கையம்மா.
அம்மா.
ஓ சக்தியின் சக்தியின் பிண்டத்தாய், எனது பக்தியால் 7 கன்னிகளை படைத்திருக்கிறேன் அம்மா. ஆராரோ அம்மனுக்கு ஆரரிரோ.
யார் யாரோ மாதாளாட்டே ஓடி வந்த
என் கன்னிகளா,
கண்ணிகள கால்களுக்கு ஒரு கோடி என்னம்மா தண்டனைப்பே.
என் அம்மா ஓடி வந்த அம்மா உன் கால்களுக்கு, அம்மா
ஹரிரோ ஆராரோ.
ஒரு கோடி அம்மா நாங்கள் பூஜை செய்து.
ஒரு கோடி என்னம்மா பூஜையும் செய்தோம்.
நாடி வந்த அம்மா இந்த பக்தர்களுக்கு நாயகியே அம்மா நீங்கள் பூஜை
நாடி வந்த கால்களுக்கு நாள்தோறும் என்னம்மா பூஜை செய்தேன்.
இந்த பக்தர் அந்த அரம்பை உருவத்தை நாட்டியமாடிட,
ரம்பை ஊர்வசி நாட்டியமாட,
இந்த அரம்பை உருவத்தை நாட்டியமாடிட,
ரம்பை ஊர்வசி நாட்டியமாடவே
மாதா
ஆரரிரோ.
அம்மா ஏலமோ ஏலோ ஆரிரல் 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 ஆரிரோ. அம்மா தங்க தொட்டிலே தாயாரை கண்ணுறங்கா,
தங்க தொட்டிலே தாயாரை
அடி தங்க தொட்டிலே என் தாயாரை கண்ணுறங்கா, மாணிக்க தொட்டிலே என் மாதாவை கண்ணுறங்கா.
மாணிக்க தொட்டிலே மாதவே கண்ணுறங்கி
அம்மா பச்சை இழுப்ப வெட்டி
பச்சையில் இப்ப வெட்டி பாய்க்கடிக்க தொட்டில் கட்டி.
அம்மா ஊச்சர தள்ளுங்கம்மா, உதய பண்ணுங்கம்மா, ஊச்சர தள்ளுங்கம்மா. அது யாரு யாரு யாரு? ஓ ஒய்தா ஒய்தா ஓம். உமையவனே.
சுவாமி,
உமது சக்தியை கொண்டு உமது சக்தியிலிருந்து பிழைத்த 7 சப்த மாதர்கள் அவர்கள் பிண்டங்களை கொண்டு பால கன்னிகளாக, சப்த கன்னிகளாக, 7 கன்னிகளாக உற்பத்தம் செய்திருக்கிறேன். எமது சக்தியா இதோ கன்னிகளுக்கு பேசும் திறனை கொடுக்கின்றேன். ஜெய் மலையாள பகவதி.
தாயே, அன்னை உமையவனே, உமாமகேஸ்வரி, அகிலாண்ட சுவாமி, பிரம்மாண்ட நாயகி, அம்மா ஆயிரம் கண்ணுடையவள், அம்மா அங்காள பரமேஸ்வரி, சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் ஓம். அம்மா தாயே,
அம்மா கோமாதா எங்கள் குலமாதா குலமாத நலம் காணும் குணமாதா புவிவாதில் அருள் பொங்கு திருமாதா
வண்ண கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா,
திருமாதா வண்ண கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பாலூட்டு அன்பிலே அன்னை நீ, பழகும் உறவிலே அன்னை நீயே.
கருணை மனதினிலே கங்கை நீயே. வண்ண கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா. வணங்காதோர் திறம் கூட வணங்கோ, உன்னை வலம் வந்தால் எதிர்கால துலங்கோ. இணங்காதோ வண்ண கோமாதா கோமாதா எங்கள் கோமாதா.
லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.
வண்ண கோமாதா கோமாதா எங்கள் கோமாதா.
நன்றி, நன்றி, நன்றி. இந்த மாபெரும் காட்சியை இந்த நன்றி, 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 நன்றி ஐயா, நன்றி, நன்றி, நன்றி சார். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த ஏழு கன்னிகள் பிறப்பு உற்பணம் என்ற இந்த நாடகத்தை இங்கு நடத்த அரிய வாய்ப்பு தந்து கோவிந்தா, கோவிந்தா, கோ. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, சக்தி உமையவளி, சங்கரி நாயகி, ஆபத்தில் காப்பவளி, எங்கள் குலவல்லினி, ஏகாந்த ரூபிணி, தட்சனின் மகளி, தாட்சாயணி அன்னையே. கோவிந்தா, கோவிந்தா.
அம்மா பத்து தலை நாகம்மம்மா படம் எடுத்து நாகத்தாடுறம்மா. அடி பத்து தலை நாகம்மம்மா படம் எடுத்து ஆடுறம்மா. அம்மா தாயே நாகமம்மா அம்மா சிறுவிலை ஆடுவதம்மா. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. சாந்தி சாந்தி. கோவிந்தா கோவிந்தா. அம்மா நீ கோவிந்தா என்று குரல் கொடுத்தா எங்கள் குறைகள் எல்லாம் தீரும் அம்மா. ஆதினார் சிவனாரின் சடமுடியில் தரித்தவளே என் தாயே நாகா. அம்மா இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்காக இந்த நாளிலே உங்களுக்கு இட்ட பூஜை ஏறுவதானா தாயே? சத்தம் கேட்க ஏதையா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்மா ஐவரும் ஆனந்தமாடு, ஐவரும் ஆனந்தமாடு, அங்காளி பொண்ணுங்க மேடையில் ஆடு, ஐவரும் ஆனந்தமாடு. அம்மா தாயே படத்திருக்கும் வெப்ப மரத்தடியிலே அம்மா பாப்பா பூடு வெளுத்தா புத்திலே. அம்மா படந்திருக்கும், அம்மா படந்திருக்கும் வெப்ப மரத்தடியிலே அம்மா பாம்பா வாடி வெளுத்தா புத்திலே அந்த நாகாத்தம்மா உருவிலே ஆடுகிறா பாருங்கோ. அம்மா உங்களுக்காக ஒருவேளை பூஜையாக இருந்தாலும் எங்க மன நிறைவோடு போட்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கும் இங்கு உள்ள ஆடு மாடுகளுக்கும் எந்த ஒரு தீவினையும் அகலா பாதுகாத்து வந்து தரீங்களா தாயே? கோவிந்தா கோவிந்தா கோ. அம்மா வாக்கிட்டா வாக்கிட்டா தப்பாதம்மா. இவன் நம்ம ஊரு நம்ம ஊரு நாகாத்தம்மா.
வாக்கிட்டா வாக்கிட்டா தப்பாதம்மா.
அரகரா
நம்ம ஊரு நம்ம ஊரு நாகாத்தம்மா.
அம்மா வாக்கிட்டா வாக்கிட்டா தப்பாதம்மா.
ஆமா ஆமா.
நம்ம ஊரு நாகா. அப்படியே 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 மலை ஏத்து. ஆமா புடி. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த மாபெரும் கிராமத்திலே தண்ணி தண்ணி கொஞ்சம் விடு மாமா, தண்ணி எடுத்தா மஞ்சளாக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்தா. மஞ்சள்ல இருந்து நீ ஒரு ஆள் தான் லோலு பட்டு நடக்கிற இன்னத்த வாரி போட போற. கவலைப்படாத, கவனிப்பார் கவனிப்பார் சேகரன். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த மாலையிட்டம் குப்பத்திலே அழகான 7 கன்னிகளை உற்பணம் செய்த இந்த நாகாத்தம்மன் அருள் பெற்ற அம்மையார் சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய அம்மையார், சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய அம்மையார் இதோ அவருடன் உடனிருந்து இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் விழா குழுவினர்கள், ஆலய தொண்டர்கள், சொந்த பந்தங்கள், பங்கும் பங்காளிகள், உற்றார் உறவினர்கள், நமது கிராம பொதுமக்கள், எங்கள் கலைதேவி நாடக மன்றம் தான் வேண்டும். நாங்கள் ரேட்டே பேசலாம் அம்மையாருக்காக உண்மையாகவே. ஏன்னா ஒரு ஆளாக நின்று எங்க வண்டியை பார்த்தாலும் போதும் ஓடி வருவாங்க. அப்படி அன்பு உள்ளம் கொண்ட அம்மையாருக்காக இதோ சேகர் அண்ணன் இதோ அவர்களால் முடிந்த எங்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் அடியன் சேகரண்ணன் சார்பாகவும் இதோ அம்மையாருக்காக கைத்தட்டிருக்காங்க. கைத்தட்டி கைத்தட்டி சிறப்பு. நன்றி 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 அம்மா, நன்றி நன்றி நன்றி. குடும்பமா அம்மா குடும்பம் அவங்களுக்கு பிடிச்சி போ.
அம்மா பேசும் சக்தியை கொடுத்திருக்கின்றாய் தாயி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை உமையவழி, எதற்காக எங்களை படைக்க வேண்டும் தாயி? ஏழு கன்னிகளாகி உடைய சக்தியுடைய அம்சமாக படைத்திருக்கின்றாய். எதற்காக படைத்திருக்கின்ற தாயி?